நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன். என் விரல் ஆடுகிறதா? சில பேருடைய விரல் ஆடுகிறது. யாருடைய விரல் ஆடுகிறது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும்.
அந்த அடிமை கூட்டத்துடைய தலைவர் நீங்கள். நீங்க சொல்றாரு கை ஆடுது யாருன்னு பாத்தீங்களா? கால நான் சொல்லட்டுமா? யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பாப்போமா? இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் ஒரு தலைவர் பேசலாமா? நான் பேச மாட்டேன். ஆனா அவர் பேசினா நான் பதில் சொல்லுவேன். ஏன்னா எதற்கும் பயந்தவன் நான் கிடையாது.
எங்க இளந்தலைவர் மிக சரியான பதில் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டு பேர் இந்த கை ஆடுது, என் கை ஆடுதா பாத்தீங்களா, ஆனா ஒருத்தருக்கு ஆடும் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் இருக்கிறவர், இதுக்கு முன்னாடி இந்த நாட்டோட முதல்வராக இருந்தவர், தனிநபர் விமர்சனம் செய்யக்கூடாது என்ற அந்த நாகரிகம் கூட இல்லாம இவர் வந்துட்டு ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாத நேரத்திலையும் உடல்நிலையை கூட பொருட்படுத்தாமல் மக்கள் பணியாற்ற வந்தார். அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த நேரத்துல உடல்நிலை சரியில்லை, ஆனாலும் மக்கள் பணி செய்யணும்ட்டு வந்த அந்த தலைவரை, அந்த முதல்வரை பார்த்து தனிநபர் விமர்சனம் வைக்கிறாரு. என் கை ஆடுதா பாத்தீங்களா அப்படின்னு வைக்கிறாரு. தனிநபர் அதுக்கு உரிய பதில நம்ம துணை முதல்வர் சொல்லிட்டாரு. இவர் வந்துட்டு சரியான நபர் தானா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு யார் முட்டி தேஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாமா அப்படின்ட்டு சரியான பதிலடியை நம்ம துணை முதல்வர் கொடுத்திருக்காரு. நான் இந்த நேரத்துல சொல்லிக்கிறது என்னன்னாக்க, திமுக வெற்றி பெறுவதற்கு திமுக காரங்களுக்கு எளிமைப்படுத்துற வேலையை தான் இந்த எடப்பாடி palanisamy செஞ்சிட்டு இருக்காரு. மக்கள் வந்து இப்படி ஒரு தனிநபர் ஒரு உடல்நிலை சரியில்லாத நேரத்துல ஒருத்தருடைய இதை நீங்க விமர்சனம் பண்றீங்கன்னா மக்கள் இதை ஏத்துக்குவாங்களா? திமுக எளிதில் வெற்றி பெறக்கூடிய வேலையை திமுக காரங்களை விட எடப்பாடி palanisamy மிக விரைவாக செஞ்சிட்டு இருக்காரு. அவரே திமுகவை இரண்டாவது முறை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அரியணையில ஏத்திடுவார்.